Allu Arjun அவர்களை இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு திரும்பவும் நீங்க வந்து சரண்டர் ஆகணும் அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து ஒரு லெட்டர் வந்து அவங்களுக்கு ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, நேத்து வந்து இருக்க இருக்க அதிகமான பிரச்சனைகள் வந்து வெளியே வந்துகிட்டே இருக்கு. நம்ம இவ்வளோ நாள் அல்லு அர்ஜுன் நல்லவர் வல்லவர், அவருனால இந்த விஷயம் எதுவுமே நடக்கல, இதோ யதார்த்தமா நடந்த ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாம் இப்போ அல்லு அர்ஜுன் வீட்டு முன்னாடி தக்காளி கல்லெல்லாம் வச்சு வீட்டை எரிஞ்சு உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. பாதி பேரு இந்த உஸ்மானியா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை சேர்ந்தவங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த காலே அவங்க வீட்டு காம்பவுண்ட்ஸை வர தாண்டி உள்ளக்க போயிட்டு அவர் வச்சிருந்த வீடு, பூச்செடி, பூ தொட்டியிலெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிருக்காங்க. அதுல ஒரு ஆறு பேரை அரெஸ்ட் பண்ணி இப்போ போலீஸ் கஸ்டடியில வச்சு நேத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு அல்லு அர்ஜுன் தான் முக்கிய காரணம். அவரு நாங்க சொல்றதை கேட்காம இந்த ஒரு தப்பை பண்ணிட்டாரு அப்படின்னு கவர்மெண்ட்ல இருந்தும் சொல்றாங்க, போலீஸ்ல இருந்தும் சொல்றாங்க. தெலுங்கானா சட்டசபையில ஒரு எம்எல்ஏ என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து அல்லு அர்ஜுன் கிட்ட பேசணும் தியேட்டருக்குள்ள இருக்கும்போது, இந்த மாதிரி ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, ஒரு முப்பத்தி நாலு வயசு தக்க ரேவதி அப்படின்ற ஒரு பொண்ணு இறந்து போயிட்டாங்க, இன்னும் ரெண்டு ஒரு சின்ன பசங்க வந்து கவலைக்கிடத்துல இருக்காங்க, தயவு செஞ்சு நீங்க தியேட்டரை விட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ, இறந்துட்டாங்களா, அப்ப படம் ஹிட்டு தானே அப்படின்னு அசால்ட்டா அல்லு அர்ஜுன் கேஷுவலா ஒரு பதில சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி வந்து, நாங்க முழுக்க முழுக்க இதுக்கு பெர்மிஷனே கொடுக்கல, அல்லு அர்ஜுன் அவரா வேணும்னே பண்ண ஒரு விஷயத்தினால இன்னைக்கு ஒரு உயிரே போச்சு. எல்லாருமே வந்து அல்லு அர்ஜுன் ஒரு ஒன்பது மணி நேரம் ஜெயில இருந்ததுக்கு எல்லாருமே நல்லா விசாரிக்கிறீங்க, போய் போய் அவரை பாக்குறீங்கல்ல, ஏன் அந்த ரெண்டு குழந்தைங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு அம்மா முப்பத்தி நாலு வயசு பயத்தக்க பெண்மணி வந்து இறந்து போயிட்டாங்க, அவங்கள யாரும் போய் நல்லா விசாரிக்க மாட்டீங்களா? அந்த அளவுக்கு நீங்க சினிமாக்குள்ள மூழ்கி கிடைக்கீங்களா? அந்த அளவுக்கு சினிமால இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு கூத்தாடிகள், நடிகர் நடிகைகளை நீங்க சப்போர்ட் பண்றீங்களா அப்படின்னு அவர் வந்து ஒரு கோபத்தோட பேசியிருக்காரு. சரி, என்ன நடந்துச்சு? இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு திரும்ப வர சரண்டர் ஆகணும், இல்லைன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு டீட்டெயிலா வெளியே வந்திருக்கு. இந்த விஷயம் நடந்தது முழுக்க முழுக்க அல்லு அர்ஜுன் செஞ்ச ஒரு தப்பால மட்டும்தான் அப்படின்னு அதைத்தான் இப்ப டீட்டெயிலா பார்க்க போறோம் வாங்க. இதுல ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா, அல்லு அர்ஜுன் அவர்களோட படம் வந்து மார்னிங் ஸ்பெஷல் ஷோ, அதாவது மிட் நைட்ல வந்து ரிலீஸ் பண்ண போறதா வந்து போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க, இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அந்த டீம் புஷ்பா டூ அந்த படத்தோட டீம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலீஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நாங்க படத்தை வந்து மிட் நைட்ல ரிலீஸ் பண்ண போறோம், அது மட்டும் இல்லாம அங்க அல்லு அர்ஜுன் அவர்களும் வர போறாரு, இதுக்கு நீங்க பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு ரெண்டு நாள் படம் ரிலீஸ் ஆக போறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை போலீஸ் வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த தியேட்டர் வந்து ரொம்ப சின்ன தியேட்டர், உள்ள போறதுக்கும் வெளியே போறதுக்கும் ஒரே வழிதான், கண்டிப்பா இவர் வந்தா மிகப்பெரிய ஒரு டிராபிக் ஜாம் ஆகும், இதை வந்து நாங்க கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படின்னு இவங்க கொடுத்ததை டினைல் பண்ணி அனுப்பிட்டாங்க, இல்ல அவங்களுக்கு பெர்மிஷன் கிடையாது அப்படின்னு. ஸோ இதையும் தாண்டி தான் அல்லு அர்ஜுன் வந்து உள்ளக்க படம் பார்க்க வந்திருக்காரு.
வந்தவர் சும்மா வராம ரோட்டுலயே வந்து தன்னோட கார்ல சன்ரூஃபை ஏற்றி விட்டுட்டு மேலே நின்று அவங்களோட ஆடியன்ஸ்க்குலாம் கை காட்டிக்கிட்டே வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி கை காட்டிக்கிட்டே வந்துகிட்டு இருந்ததுனால தியேட்டருக்குள்ள ஆல்ரெடி மிகப்பெரிய ஒரு கூட்டம். நம்ம ஊர்ல ஒரு சூப்பர் ஸ்டார் படம் ரிலீஸ் ஆனால் எந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு அங்கே ஒரு தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் நம்ம சென்னை மாதிரி சிட்டி இல்லை மதுரை மாதிரி சிட்டி, ஒரு பெரிய சிட்டியில ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏ வந்தாலே அவ்வளோ பெரிய டிராஃபிக் ஜாம் ஆகும். ஸோ இவர் மிகப்பெரிய ஒரு ஆக்டர். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ரோட்ல இருந்தே தன்னோட காரில் உள்ள சன்ரூஃபை ஏற்றி விட்டுட்டு ஆடியன்ஸ் கிட்ட கை காமிச்சுக்கிட்டே வந்திருக்காரு. ஸோ ஆல்ரெடி தியேட்டருக்குள்ள ஒரு கூட்டம் இருக்கு, இது போக ரோட்ல இருந்த கூட்டம், எல்லா கூட்டமும் ஒன்னா சேர்ந்து தியேட்டர்ல பாதி ஜாமான் உடஞ்சிருச்சு, கேட்லாம் அடிச்சு செதற விட்டுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இருக்க இந்த நேரத்துல கூட அவர் இதெல்லாம் பத்தி எதையுமே கேர் பண்ணாம இந்த கூட்டத்தை தாண்டி தியேட்டருக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு படத்தை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இந்த கிரௌடுல என்ன ஆயிடுச்சுன்னா, கீழே ஒரு முப்பத்தி நாலு வயசு தக்க ஒரு பெண்மதி ரேவதி அப்படின்றவங்க வந்து அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்துட்டாங்க. இறந்து இறக்கும் போது கூட அவங்களோட பையனை கையில பிடிச்ச மணிக்கே தான் இறந்துருக்காங்க. இன்னும் அந்த பையன் இன்னும் ரெக்கவர் ஆகல, இன்னும் சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். ஸோ இந்த மாதிரி இறக்கமும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அங்கே உள்ள போலீஸ்ல என்ன பண்றாங்க, அல்லு அர்ஜுனை வந்து கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அவரை கூட கான்டாக்ட் பண்ண விடாம அவரோட மேனேஜர் வந்து தடுத்துறாரு. இல்ல இப்போதைக்கு நீங்க அல்லு அர்ஜுனை கான்டாக்ட் பண்ண முடியாது. அதோட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹையர் ஆஃபீஸர்ஸ்லாம் உள்ள வந்து டைரக்டா அல்லு அர்ஜுனை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி கீழே ஒரு டெத் ஆயிடுச்சு, நீங்க கண்டிப்பா இந்த இடத்த விட்டு இப்ப நீங்க வெளியே போயே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லவும் அவர் அசால்ட்டா கேஷுவலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓ இறந்துட்டாங்களா, அப்போ படம் ஹிட்டு தானே அப்படின்னு கேஷுவலா வந்து சொல்லியிருக்காரு. உங்களோட ஆடியன்ஸ், அதாவது மக்கள், நீங்க வந்து வெறும் ஆடியன்ஸ் தான் அவருக்கு வந்து ஒரு க்ரௌடு தான், மற்றபடி அவர் மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது. அது மட்டும் இல்லாம இவர் வந்து போலீஸ் வந்து பெர்மிஷன் கொடுக்காததுனால இவரே ஒரு நாற்பது பவுன்சர்ஸ் வந்து வச்சு இவரே தியேட்டருக்குள்ள வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி சொல்லாம ஆல்மோஸ்ட் அவரை வந்து எந்திரிக்க போ போக சொல்லியிருக்காங்க. இல்லை சார் ஓவர் க்ரௌட் ஆகிட்டு இருக்கு, நீங்க உடனே எந்திரிச்சு வெளியே கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை என்னால் முடியாது, நான் கிளைமேக்ஸ் பார்த்துட்டு தான் இருவேன்னு கிளைமேக்ஸையும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே வந்திருக்காரு. வெளியே வர்றதுக்கு வந்து போலீஸ் வந்து அவங்களுக்கும் தனியாக ஒரு வழி வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவர் வெளியே வரும்போது கூட மக்கள் கிட்ட இருந்து இப்படியே கை காட்டிட்டு அவங்களோட ஆடியன்ஸ்க்குலாம் வந்து டாட்டா காமிச்சிட்டு தான் வந்திருக்காரு. கொஞ்சம் கூட இங்க ஒரு உயிர் போயிருச்சு, இன்னும் மூணு பேர் சீரியஸா இருக்காங்க அப்படின்ற கவலை வந்து கொஞ்சம் கூட வந்து அவருக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நான் சொன்னதுக்கெல்லாம் சாட்சியா நாங்க ஆதாரம் வேற வச்சிருக்கோம், சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க கிட்ட இருக்கு அது அப்படின்னு வேற போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அல்லு அர்ஜுன் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே நடக்கல, இது எல்லாமே என் பேரை கெடுக்கிறதுக்காக இருபது வருஷமா நான் சம்பாதிச்ச என்னோட நல் பேரை கெடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டை இவங்களா கிரியேட் பண்ணி விடுறாங்க, இது முழுக்க முழுக்க யதார்த்தமா நடந்த ஒரு விஷயம் தான், ஒரு ஆக்சிடென்ட் தான். அது மட்டும் இல்லாம இறந்த குடும்பத்துக்கு நான் ஐம்பது லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வேற அவர் வந்து சொல்றாரு. ஸோ இவ்வளோ இன்சிடென்ட் நடந்ததுனால இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு திரும்ப இவர் வந்து அரெஸ்ட் ஆகணும், அதாவது சரண்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம், குடும்பத்தோட கணவர், அதாவது அந்த இறந்தாங்கள அவரோட ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து எதிர்த்து எதிர்த்து எங்களால போராட முடியல, கேஸை நாங்க வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவர் தரப்புல இருந்து சொல்றாரு. ஆனா அவர் என்னதான் இல்லை நான் அல்லு அர்ஜுன் மேல கேஸ் கொடுக்கல, அவர் மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது அப்படின்னு அவர் சொன்னாலுமே கூட இது வந்து போலீஸ் கஸ்டடியில எடுத்துட்டாங்க. ஸோ இனிமே அவரே இந்த கேஸை வித்ட்ரா பண்ணாலுமே போலீஸ் இந்த கேஸை சும்மா விட மாட்டாங்க, முக்கியமா கவர்மெண்ட். ஏன்னா இது வந்து நேருக்கு நேர அந்த தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் இடைப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை மாதிரி இந்த விஷயம் வந்து பெருசா கிளம்பிடுச்சு. ஸோ கண்டிப்பா அரசியல் தலைவர்களும் இதை சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா இங்க மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து பாதிக்கப்பட்டதுக்கு வந்து எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, எல்லா எல்லாரும் விசாரிக்கிறீங்க, அவர் கை போச்சா, கால் போச்சா, கிட்னி போச்சா, நல்லா தானே இருக்காரு, இங்க ஒரு உயிரே போச்சு, அவங்க குடும்பத்தை போய் யாராவது நேரில் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னு அந்த நாட்டோட முதலமைச்சர் அதுக்கு சப்போர்ட் பண்ணி கேட்கறது உண்மையாவே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இங்க பாமர மக்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்காது, மிகப்பெரிய தலைவர்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அங்கே ஒரு சாதாரண மக்களுக்காக ஒரு சிஎம் வந்து குரல் கொடுக்குறாரு, அங்கே உள்ள எம்எல்ஏக்கள் குரல் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பா இது வந்து பாராட்டத்தக்க கூடிய ஒரு விஷயம்தான். அதனால இவ்வளோ நாள் நம்ம எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா, இது வந்து சாதாரண ஒரு ஆக்சிடென்ட் தான், அல்லு அர்ஜுன் மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தா கூட இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இவ்வளோ நியூஸ் வெளியே வருது. அது மட்டும் இல்லாம போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சிசிடிவி ஃபுட்டேஜை ஆதாரத்தோட நாங்கள் இவ்வளோ விஷயங்களை வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம், கண்டிப்பா நாங்கள் அல்லு அர்ஜுனை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு இப்போ வந்து ஜஸ்ட்டு ஜாமீன்ல தான் வெளியே போயிருக்காரு. திரும்பவும் அவர் அன்னைக்கு பதினோரு மணிக்கு திரும்ப நாங்கள் உள்ள வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள கூப்பிட்டு வந்து அவர் மேல விசாரணை நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா அல்லு அர்ஜுன் மேல தப்பு இருக்குமா, இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் தப்பா ஒரு விஷயத்த பிளேம் பண்ணி மக்களை இந்த மாதிரி நம்ப வைக்க ட்ரை பண்றாங்களா, இல்ல ரேவந்த் ரெட்டி அவர் பேசுனது சரியா தவறா அப்படின்றது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு நீங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல கண்டிப்பா அவர் வந்து இந்நேரம் சரண்டர் ஆயிருப்பாரு. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். டாடா பை பை.